Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் ப்ரைமில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் கோலம். இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே நிறைய கேரக்டர்ஸை காட்டுறாங்க. எல்லாரும் அவங்க வீட்டிலேருந்து பரபரப்பாக கிளம்புறாங்க. கிளம்பி விடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆஃபீஸ் வந்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க சீட்டில் உட்காந்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சில பேர் கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாரி வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேலே எம்டி வராரு. எம்டி வர்றது தெரிஞ்சதுமே எல்லாரும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எம்டி வராரு. அவர் வந்து நேராக அவரோட கேபினுக்கு போகிறார். கேபினுக்கு போயிட்டு ஃபைல்ஸ்லாம் பார்த்துட்டு 2 பேரை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அவரோட கேபின்லேருந்து வெளியில் வராரு. அவர் காஃபி வந்து அவர் கோட்டில் பட்டிருக்க மாதிரி இருக்கும். ஸோ கேபின்லேருந்து வெளியில் வந்து ரெஸ்ட் ரூம் போய் அந்த கோட்டை வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் அவர் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில் வராமல் இருப்பார். ஸோ அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு ஸ்டாஃப் ஒரு அர்ஜென்ட்டான மீட்டிங்காக எம்டியை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரெஸ்ட் ரூம் வெளியில் நின்றுட்டு கூப்பிடுவார். எந்த ரெஸ்பான்ஸும் இருக்காது. ரொம்ப கதவெல்லாம் தட்டுவார், அப்பயும் ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஸோ அந்த ரெஸ்ட் ரூமோட டூப்ளிகேட் கீயை செக்யூரிட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து திறந்து பார்க்குறாங்க. ஆஃபீஸில் இருக்க எல்லாருமே சேர்ந்து திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா உள்ளார அவர் இறந்து கிடக்குறாரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் ஆஃபீஸராக ஹீரோ வராரு. அவர் வந்து அங்கே சரௌண்டிங்கில் இருக்க விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணுறாரு. ஹீரோ கூடயே இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்காரு. அவர் கொஞ்சம் ஏஜ் ஆனவர். அவர் ஹீரோவுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறாரு. அது என்னன்னா, இதை பார்க்கறதுக்கு அங்கே ஆக்சிடென்டலாக டெத் ஆன மாரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. இருந்தாலும் ஹீரோவோட உள்ளுணர்வு இதை அக்செப்ட் பண்ணிக்க மறுக்குது. ஸோ இந்த கேஸை கொஞ்சம் டீட்டெயிலாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹீரோ கண்டுபிடிக்கிற விஷயங்கள் என்னென்ன, இந்த கேஸை ஹீரோ சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறத சொல்கிற படம் தான் கோலம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட screen play full and full crime investigation drama மோட்டில் தான் போகும். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே அந்த க்ரைம் நடந்ததுக்கான காரணம் என்ன, அது எப்படி நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாகவே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் எனக்கு சுவாரஸ்யமாக போச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஓவராலாக பார்க்குறப்ப ஸ்க்ரீன் பிளே எனக்கு சுவாரஸ்யமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஃபேமஸான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மூவி ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆன படம் தான் ஞாபகம் வந்துச்சு. அது என்னன்னு சொல்ல முடியாது, சொன்னால் இந்த படம் வந்து ரிவீல் ஆன மாரி ஆயிரும் இந்த படத்தோட ஸ்டோரி என்னங்கிறது. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த 3 விஷயங்களும் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒளிப்பதிவுக்கு இந்த படத்தில் பெருசாக லொக்கேஷன்ஸ் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு ஆஃபீஸ் தான். அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே சுவாரஸ்யமாக சீன்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி படத்தில் அழகாகவே வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் பற்றி சொல்லணும்னா படம் ஃபுல்லாக நல்லாவே இருந்துச்சு. சாங்ஸ் எனக்கு தெரிஞ்சு வர சாங்ஸ் எல்லாம் படத்தோட ஃப்ளோவில் தான் இருந்துச்சே தவிர தனியாக சாங்ஸாக எதுவும் இல்லை. அடுத்து இந்த படத்தோட எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தை 2 hours கிட்ட தான் ஷார்ட்டாக எடிட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ எல்லா கேரக்டர்ஸும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படத்துக்கு என்ன தேவையோ அதை அவங்களோட பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொடுத்துருந்தாங்க. ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸும் தனித்துவமாக இல்லாட்டியும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை அவர் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருந்தாரு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் எனக்கு எதுவும் பெருசாக நெகட்டிவ்ஸ் இருக்க மாதிரி தெரில. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு நல்ல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா. உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற, வேர்ல்டு சினிமாஸில் ரிலீஸ் ஆகிற கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த படம் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு கட்டத்துக்கு மேலே இது ஒரு ஃபேமஸான ஹாலிவுட் படத்தை ஞாபகப்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அமேசான் ப்ரைமில் மலையாளத்தில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோடு இருக்குது, போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தில் எதுவும் செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை, ரொம்ப பெருசாக வயலன்ஸான சீன்ஸும் எதுவும் இல்லை. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.